ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம். இன்று ஆஷாட பௌர்ணமி. பெருமாள் திருமேனி முழுக்க ஸ்வர்ண கவச்ச சாத்திண்டு, புது பட்டு கட்டிண்டு, நிறைய ஆபரணங்களோடு, காதுகள்ல மகர குண்டலம் சாத்திண்டு ஸ்வர்ண பாண்டுரங்கனாக ஜொலிக்கிறார். தாயார் மகாலட்சுமி, ரகுமாயி தாயார், குருஜி ஆராதனை பண்ண உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணி, கோவிந்த ராஜ பெருமாள். கடந்த ஆஷாட ஏகாதசி 5 நாள் பிரம்மாண்டமா பிரம்மோற்சவம் பண்ணிண்ட கோவிந்தன் ஸ்ரீனிவாச பெருமாள் வர்தார். நிறைஞ்ச ஆஷாட பௌர்ணமி என்று குரு பௌர்ணமின்னு சொல்லுவார், குரு பூர்ணிமா. இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரமே குரு ஹரிதாஸ்கிரி சுவாமிகளால் ஏற்படுத்தப்பட்ட பூலோக வைகுண்டம் இது. ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி.